வச்சிருக்காங்க.
ஆமா, வந்ததில் கேட்கணும் பரபரப்பா டென்ஷனா இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமாண்ணே, நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி
என்ன உங்க கதை? ஏதோ வெங்காயம் மூட்டை தூக்கின்னு வந்துட்ட மாதிரி. ஆ
நாளைக்கு naam tamilar கட்சியின் சார்பில்
சரி.
சேப்பாக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம் சேப்பாக்கமா வள்ளுவர் கோட்டமா?
அதனுடைய சேப்பாக்கம்
வள்ளுவர்.
சிவானந்த சாலை அந்த
சிவானந்தம் சாலை, வள்ளுவர் கோட்டத்தை தான் யாருக்குமே இல்லைன்னு மூடிட்டாங்களே.
ம் ம்
எங்கேயுமே பொதுமக்கள் நீங்க என்ன நடத்தி செய்றீங்கிறத தெரிஞ்சுக்க கூடாது.
ம்
அப்படி ஒரு சந்து பொந்துக்குள்ளதான் இப்ப திராவிட மாடல் வந்து போராட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணிடுச்சு.
இவங்க இவங்க மட்டும் ஊர் ஊரா சொல்லின்னு போகலாம்.
இவங்க ஒரு ஊரா
ஆ சரி.
நடுத்தெருவில் நின்று
ம் ம்
எங்க வேணாலும் போராடலாம்.
போராடலாம், பேசலாம்.
ம் யாரும் கேட்க முடியாது.
வள்ளுவர் கோட்டம்னு யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான ஒரு இடமா ஒரு ஐடென்டிக்கலா இருந்துச்சு.
ம்
அதை ஏன் இவங்க மாத்துறாங்கன்னு தான் புரியல.
ம்
மாத்தி கொண்டு போய் ஒரு சந்துக்குள்ள போட்டிருக்காங்க. அந்த போராட்டம் எது குறித்த போராட்டம்னா, சமீபத்துல ஈழத்துல ஏதோ ஒண்ணு தோண்ட போக,
ம் சமீபத்தில் தோன்றது சமீபத்தில் குண்டு இந்த கன்னி வெடி இருக்குதுன்றதுக்காக அகழ்வாய் பண்ணும்போது அது தெரியுது.
ஆ ஆமா ஆமா
அது தெரிஞ்சது தொண்ணூற்றி நாலில் நடந்த தமிழ் மக்களை சிங்கள இராணுவம் கொன்று புதைச்ச ஒரு விஷயம்.
ஒரு
அது அப்போவே பரபரப்பாக பேசப்பட்டது.
ஆமா ஆமா
ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் வந்து நடந்தது வெளியில் சொல்லி விசாரணையெல்லாம் போட்டு அதில் சில பேருக்கு தண்டனை கிடைச்சது. முக்கியமான அதிகாரிகள் வந்து தண்டிக்கப்படலன்னு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது.
அதான் அந்த கிருசாந்தி ஆஹ் ஆமா ஆமா இந்த நேரத்துல வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மயானம் ஒண்ணு உருவாக்குறதுக்காக அதுக்கு அந்த அந்த செம்மணி புதைக்குழிக்கு பக்கத்துல ஒரு ஹண்ட்ரட் யார்டுல இன்னொரு இடத்துல தோண்ட போக அங்கேயும் வந்து எலும்பு கூடுகள் வந்து வர ஆரம்பிச்சு
அதுக்கு நீதி கிடைக்கல அப்படின்றதும் ஓடிட்டு இருக்குது. ஆ சிங்கள பேரினவாத அரசு ஒரு ஜெனோசைடு இனப்படுகொலை செய்திருக்குதுன்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி.
இந்த அத்தாட்சியா ஆதாரமா இன்னைக்கு வந்து எழுந்து நிற்குது.
ம் ம்
அது வந்து சர்வதேச நீதி வேணும்.
ம்
இது இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் சர்வதேச சமூகத்துக்கு? ஐநா மன்றத்தினுடைய ஆஹ் தீர்ப்புக்கு இதுக்கு மேல யாரும் மனிதர்கள் வந்து நீதி கொடுக்க இதை அதாவது
குறிப்பிட்ட ஒரு இன மக்கள் மட்டுமே படுகொலை செய்யப்பட்டிருக்க சம்பவம்.
ஆஹ் ஆதாரங்கள் எதுவும் இனி தேவையில்லை.
குறிப்பா வந்து கொசவால வந்து வெறும் நாற்பத்தஞ்சு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த நாற்பத்தஞ்சு எலும்புக்கூடுகளுக்கே உலக நாடுகள் பூராமே அதிருப்தியை தெரிவிச்சிச்சு.
ம்
மனித உரிமைகள் எல்லாம் வந்து கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினாங்க.
ம்
நம்ம சொல்ற மாதிரி இப்ப தொண்ணூத்தி நாலு காலகட்டத்தில் அது அந்த சிறிசாந்தி வழக்குல எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்னைக்கே அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அந்த சிங்கள இராணுவ வீரன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே அறநூறுல இருந்து எழுநூறு உடல்கள் நாங்க புதைச்சிருக்கிறோம்னு அவன் சொன்னதே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே.
ம் ம் ம்
அப்ப பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டோர்னு இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கிற ஒரு நிகழ்ச்சியை, ஒரு விடயத்தை யாருமே வந்து பேச மாட்டேன் மறுக்கிறாங்க.
ஒண்ணு இல்லைண்ணே ஒண்ணு இல்லைண்ணே லெபனான்ல கடற்கரை ஓரமா ஒரு சின்ன குழந்தைகளுடைய பாடி வந்து ஒதுங்குச்சு. அதை பார்த்து உலகமே நடுநடுங்குச்சு. உலகமே கண்டன குரல்களை வந்து எழுப்பி பெரிய அளவுல வந்து எதிர்ப்புகளை வந்து முன்னெடுத்தாங்க. மனித சமூகம் வந்து ஆஹ் நாகரிகமற்று போச்சு அப்படின்னு.
ஏன் அங்கே தமிழ்நாட்டில் நடக்கல அப்படின்னு யோசனை யோசனை பண்ணோமா நம்ம?
ஆஹ் அதுக்குதான் அதுக்காகத்தான் இந்த போராட்டத்தை பாருங்க.
ம். naam tamilar கட்சி நாளைக்கு Seeman முன்னெடுக்கிறார்.
ஆமா, நேத்து எங்க ஐயா நேத்து எங்க ஐயா புரட்சி புயல் தன்னுடைய கடைசி உரைய பாராளுமன்றத்துல நிகழ்த்தியிருக்காரு.
ம் ம் ம்
கேட்டீங்களா நீங்க?
மாநிலங்களவையில். ஆமாம்.
ஆஹ் மாநிலங்களவையில நிகழ்த்தியிருக்காரு, கேட்டீங்களா?
ஆ ம் கேட்டேனே.
கடைசி வரை ஈழத்துக்காக நிற்பேன், ஆஹ் ஈழத்துக்காக நிற்பேன்னாரு.
ஆமாம், முடியல அப்படியே சிலுத்துக்குச்சு எனக்கு. ம் ம் எது இனப்படுகொலை இல்லைங்க, கொலை செஞ்சவங்க கூட கூட்டணி வச்சு அது கிராமத்தில் பச்சையாக சொல்லுவாங்க, இவன் கூட முந்தானியை வச்சுட்டு அப்புறம் பேசுறது நியாயமானது.
ஏன்னு உங்களுக்கு சிரிச்சு? ஆ ம் ம்
அந்த மாதிரி நீ எவனை குற்றச்சாட்டு சொன்னியோ அவங்களுடைய கூட்டணி இருந்துக்கிட்டு கொலகார பாதகன் அப்படின்லாம் கருணாநிதி பேசிட்டு அதுலேயே சீட்டு வாங்கிட்டு ஒட்டுக்கு போய் இருந்துட்டு இத்தனை வருஷமாக சும்மா இருந்துட்டு கடைசி இறுதி நாளில் மட்டும் முழக்கம் போட்டு வந்தீங்கன்னாக்கா
ம்
சீட்டு தரல, சீட்டு தரல.
ஆ ஈழத்தை பற்றி இனிமேல் பேசுவீங்களா?
இனிமே நாங்க பேசி கிழிப்போம்.
ஆ
அதாவது எவனை எதிர்த்து விட்டு நான் கட்சியை விட்டு வெளியில போனோம்னா அவங்காலேயே புடிச்சிட்டு இருக்கிற எனக்கு
அதுலேயே ஒரு லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
ஆஹ்
அப்புறம் பண்ணி இன்னும் ஒன்று நம்பிட்டு இருக்கணும் மாதிரி அந்த ஈழ மக்கள். அதான் அதான் கேவலம்.
அதான் சொல்றேன்.
அது அதுக்கு தான் சொல்ல வந்தாங்க.
ஆமா, அதனால இந்த ஈழத்துக்காக நாங்கள் நாங்கள் ஈழத்துக்காக அப்படின்னு மேடையில முழங்கியவர்கள் எல்லாம் அமைதியா இருக்கும்போது அண்ணன் செந்தமிழன் Seeman இது வந்து உலக கவனம் பெறணும் அப்படிங்கிறது, குறிப்பா இந்தியாவினுடைய கவனத்தையாவது இது பெறணும்.
ம் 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 ம்
இதுல இருக்கக்கூடிய மனிதநேய உண உணர்வு, மனிதர்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய இந்த சதியை நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு வந்து ஒரு பெரிய,
சரி, ஏன் அந்த Seeman naam tamilar கட்சி அவங்க மட்டுமே ஏன் செய்யணும்?
ஏன்னா அவங்க மட்டும்தானே வந்து தமிழர்களுக்கான ஒரு அமைப்பா, தமிழர்களுக்கான ஒரு கட்சி
அப்ப Stalin முதலமைச்சர் தமிழர்களுக்கானவர் இல்லையா?
இல்ல இருந்திருந்தா அவர் இதை முன்னெடுத்திருக்கணும்ல.
அதை பேசணும். திமுக மாபெரும் ஒரு கட்சி, தமிழர்கள்கிட்ட தமிழ் பெயரை சொல்லி அதிகாரத்தில் உக்காந்தது, மொழி பிரச்சனையில அதிகாரத்தில் உட்கார்ந்த கட்சி மவுண்ட் ரோடு ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு மத்திய அரசுடைய இடங்கள் நிர்வாகம்லாம் முடங்குற அளவுக்கு ஒரு மாபெரும் போராட்டத்தில் செம்மணிக்காக திமுக செய்ய அதிமுக பின்னாடி போக அதுக்கு பின்னாடி நம்ம இருந்திருக்கோம்.
ஆஹ் இருந்திருக்கணும். ஆமா
அதுதான் அந்த மாநிலம் இனம் மொழின்றதுல ஒரு அக்கறை உள்ள ஒரு மாநில முதலமைச்சர்.
ஆமா.
நாங்களும் தான் ஆர்ப்பாட்டம் பண்றோம்ல, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து மாணவரணி சார்புல.
எங்க பண்றீங்க நீங்க? அது எடப்பாடி பழனிசாமி எடுத்து பண்றதெல்லாம் வந்து தம்பி நாங்க திமுக கட்சி சார்பான ஆளு.
நான் அதிமுக கட்சி சார்பான ஆளு.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது நல்லா இருக்காது.
இல்ல, இது இன்னைக்கு இன்னைக்கு ஒரு முடிவு வந்துடும்.
டேய், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் எங்கிட்டும் ஒருத்தர் அங்கிட்டும் வச்சிருவோமா?
இல்ல
அதுதான் பக்கத்து பக்கத்துல உட்காந்துருக்கேன்.
ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார வச்சா சரிபட்டு
ஓ, அது கூட பொருத்தம் தான், ரெண்டு ஒண்ணுதாங்கிறதுக்கு.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்ற மாதிரியா?
ஆஹ்
இவரு இது கொள்கை, கொள்கைக்கு எதிர்கொள்கை, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்
ஆனா திமுகவா ஒரு அதிமுகவா?
ஆஹ்
சரி சொல்லு, பிரிச்சு பேசுவோம்.
இப்ப நான் என்ன கேக்குறேன் எங்க எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து உங்க மாணவரணி சார்புல வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறீங்க.
ம்
நாங்க bjp ஆதரிக்கிறோம், கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்றதுக்காக நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க.
ம் ம்
ஏன் இந்த செம்மணி படுகொலை பண்ண வேண்டியதானே?
செம்மணி படுகொலை பண்ணல
நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது டெசோவை கூப்பிடுறீங்க, இப்ப கூப்பிட மாட்டீங்களே.
தம்பி
இல்ல தம்பி, எங்களுக்கு எங்கள் எங்கள் வீட்டில் யாருன்னா கைது பண்ணிட்டா மட்டும் நாடே ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி ரோட்டில் மறியல் அங்கங்கே அணி அணியாக திரண்டு யாருன்னா வரணும், ஈடி வரணும், ஐயையோ கொள்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கணும்.
ஈடி கீடி வரணும்.
என்ன அப்படி எதனா பண்ணால் மட்டும் நான் மக்களை எல்லாம் ரோட்டுக்கு வரணும்னு நினைப்பேன்.
ம்.
அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம் அதிகாரத்தில்.
தம்பி இன்னொரு விஷயம் கவனிச்சியா நீ?
அதுக்கு பேர் தான் திமுக. நீ என்ன போய்
அப்பா சித்தப்பா
இது தம்பி ரொம்ப ஓவரா இருக்கு, நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கரெக்டா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் சார்.
ம், எதுக்கு ஒரு முடிவு கட்டணும்?
நம்ம ஊடகத்துறையிலே வந்து
சந்தில சிந்து பாடுறாரு பத்தியா vijay, vijay கட்சி.
ஊடகத்துல பீட்டு பிரிச்சிருப்பாங்கல்ல, அறிவாலய பீட்டு.
ஆமா ஆமா
நீங்க வந்து இனிமே அறிவாலய பீட்டு, அண்ணன் வந்து ராவணன் குடில் பீட்டு, அவரு அண்ணன் எம்ஜிஆர்
சரி. ஆ
லாயர்ஸ் ரோடு,
ராயல்ஸ்.
எம்ஜிஆர் மாளிகை பீட்டு, நான் வந்து பனையூர்
ஆ சரி.
லாய்ட்ஸ் ரோடுரா.
Lloyds road.
Royals road beat,
நீங்க பனையூர்.
நீங்க பனை
நான் பனையூர் பங்களா பிரிச்சுக்குவாங்க.
இது நல்லா இருக்கு. சரி கேளுங்க, சீரியஸான விஷயம் பேசுவோம், சிரிக்க வேண்டியதா போச்சு.
அண்ணா இது என்னன்னா
இந்த செம்மணி விடயத்துக்காக திமுக இறங்கி இந்த விஷயத்தை போராடி இருக்கணும்.
பண்ணணும்.
நான் என் குடும்பத்துல யாருன்னா கைது பண்றப்ப மட்டும்தான் நாடே கொந்தளிக்கிற மாதிரி போராட்டம் நடத்தணும்னு நாங்கள் வேண்டிக்கின்னு வந்துட்டோம். இந்த மாதிரியான இனம் மொழி நலன் அப்படின்னா வந்துச்சுனாக்கா பண்ணவே மாட்டோம்.
ஓ
கம்யூனிஸ்ட் கட்சியில அச்சுதானந்தன் ஒருத்தர் இருக்கிறார்.
இறந்துட்டார்.
இறந்துட்டப்ப நூத்தி ரெண்டு வயசு, நூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு மணி நேரம் மாபெரும் பயணம்
இல்ல இல்ல இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி ஊர்வலம் வந்துச்சு.
போ போயிட்டே இருந்தது. அந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு மார்க்சிஸ்டா இருந்துட்டு இனம் மொழி அப்படின்றதுல விட்டு கொடுக்காம அரசியல் பண்ணார் கடைசி வரைக்கும். ஒரு இன வெறியன்னு கூட சொல்லுவாங்க அவரை.
இல்ல ஆமாண்ணே, அதுதான் இப்ப அவருடைய மரணத்துல
அந்த அந்த எண்ணம் இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு வரலன்றது வேற. ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இல்லையே.
இல்ல நமக்கு இருக்கிற
நீங்க தான் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டீங்களே, இருபத்தஞ்சு கோடி கொடுத்து கம்யூனிஸ்ட.
கம்யூனிஸ்டை விட்டுருங்க, அது கம்யூனிஸ்ட் தான்.
நீங்க திமுக தான் வாங்கிட்டீங்களே.
அது இங்க இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில கோபாலபுரம் கம்யூனிஸ்ட் கட்சி.
அதானே இப்ப நமக்கு என்னன்னா,
நான் சொல்ல வர்றது முதலமைச்சர் செம்மணிக்காக ஏன் வரலன்னா அந்த அதான் அச்சுதானந்தன் மாதிரி மொழி உணர்வு உள்ள ஒரு நபராக இங்க இருந்திருக்கணும் முதலமைச்சர் நான் சொல்ல வரேன்.
நீங்க முதலமைச்சரை சொல்றீங்க ஐயா, மதிப்புக்குரிய அச்சுதானந்தனுடைய மரணம் நிகழ்ந்த போது நமக்கெல்லாம் ஏற்பட்ட, எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அச்சுதானந்தன் மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இங்க இல்லையே, சுத்தமா மொழி உணர்வு இல்லாத, சுத்தமா இன உணர்வு இல்லாத, அதையெல்லாம் புறக்கணிக்கிற கம்யூனிஸ்டுகளா இங்க இருக்காங்களே.
ஆமா. ம் ம் தமிழ்நாட்டில் இல்லை. ம் ம் சரி தம்பி, நான் திரும்ப சொல்றேன், கம்யூனிஸ்டோடு தம்பி எங்க திமுக தலைமை இருக்குது இல்லை, அதுவே அந்த எண்ணத்துல இல்லையே, தமிழனுக்காக இல்லையா?
ம் இல்ல ஆமா ஆமா,
இருந்திருந்தானாக்கா இப்ப செம்மணிக்கு அவங்கெல்லாம் வந்திருக்கணும்.
நான் ஒரு பெரும் அச்சத்துல இருக்கேன்னே.
ஆ
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யாரும் போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகுறது இருக்கு பாருங்க, அது பெரும் ஆபத்தானது.
ம் ம்
எங்க ஐயா, உங்க அப்பா, உங்க ஐயா அவர் வேற ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காரு.
ம் ம்
எங்க கிட்னி கிட்னி எல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கணுமேங்கிற அச்சத்துல நான் இருக்கேன்.
ம் கிட்னி திருடலை பத்தி நீ சொல்ல வரீங்க.
ம்
அது ஆளுங்கட்சியாக இருந்துட்டு நீ திருடலாம், உருட்டலாம், என்ன ஆனாலும் மலையை கூட உருட்டிட்டு போகலாம் தம்பி. அது கேள்வி, மலையே நீ உருட்டிட்டு போங்க அரியோட பேர்த்து. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு குன்று இருக்குதுன்னு வச்சுக்கோ, இத்தனை கிலோமீட்டருக்கு இருக்கும், அத்தனை கிலோமீட்டர் நீங்கள் உருட்டிட்டு கூட போங்களேன், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதுக்கு பேர் தான் நாங்கள் திமுக. ஆனால் நீ அது குறிப்பாக naam tamilar கட்சியா நீங்கள் தம்பி, நீங்கள் விஜயா ஒரு அதிமுக சித்தப்பா கட்சி, நீங்கள் எதனா சின்ன ஒரு சின்ன கல்லு
ஆமா ஆமா ஆ ஆ
இல்ல நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், மணச்சநல்லூர் தொகுதியோடைய எம்எல்ஏ கதிரவனுடைய குடும்ப மருத்துவமனை, தனலட்சுமி மருத்துவமனை, அங்க வந்து கிட்னி திருட்டுல ஈடுபட்டதுக்கு வந்து தடை செய்றீங்க.
உரு ஆ இல்லை தம்பி, அது
நீங்க அதாவது வந்து இனிமேல் சிறுநீரக மாற்றம்லாம் செய்யக்கூடாதுன்னு தடை செய்றீங்க.
சரி
லைசன்ஸே கேன்சல் பண்றேன்.
சரி
ஏன் என்ன விசாரணை நடத்தி அவங்க யார் யார் செஞ்சாங்களோ அவங்கள கைது செய்யுங்கன்னா முகாந்திரம் இல்லைன்றீங்க. எப்படி முகாந்திரம் இல்லாம ஏன் தடை செய்றீங்க?
சரி சரி இந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி அந்த செம்மணிக்கு செம்மணிக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வந்துடலாம்.
ம் ஆமா
ம்
தமிழ்நாடு கொந்தளிச்சு ஒன்றுபட்ட ஒரு தமிழ்நாடாக அது கொந்தளிச்சு வெளியில வரணும்.
ஆமா
ரோட்டுக்கு வந்து மத்திய அரசு உழுக்கணும். மத்திய அரசு இலங்கைக்கு ஒரு நெருக்கடி தரணும்.
ஆமா
எல்லா சர்வதேசத்துக்கு இந்தியாவும் சேர்ந்து குரல் கொடுக்கிற ஒரு அரசியல் என்னைக்கு இங்கே நம்ம தொடங்குறோமோ, இப்போ வந்து ஒரு கட்சி தொடங்கியிருக்கு naam tamilar கட்சி.
ம்
எல்லா அரசியல் கட்சியும் என்னைக்கு முன்னெடுக்குதோ அன்னைக்கு தான் தமிழ்.
இல்ல, இது எப்ப வரும்னா, இது எப்ப வரும்?
ஆ
நீங்க சொல்றது மாதிரியான ஒரு விடயம் வந்து பெரிய கனவெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஓட்டுக்கு வந்து காசு வாங்காம, சாதி பார்த்து ஓட்டு போடாம, ஆஹ் அந்த கள்ள ஓட்டுகள் எல்லாம் வந்து ஒழிச்சு நேர்மையா இருக்கக்கூடிய naam tamilar கட்சிக்கு வாக்களித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றது நடக்கும்.
ம் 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 நடக்கும்.
தமிழகம் ஒரு மனதோடு தமிழகம் எழுந்து நிற்கும்.
எங் என்ன
பிராக்டிகலா பேச சொல்லுங்க.
அதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம், திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாம் எங்களோட
இல்ல, இதெல்லாம் நடைமுறைக்கு போகாதது,
தம்பி நல்லா இருக்குன்னு நினைச்சேன்னா நாடு
சேருங்கன்னு கூப்பிடுறோம்.
ஆ
என்ன, நான் திமுக என்ன சொல்லிட்டீங்களா, என்ன எதிர்கட்சி ஆக்கிடுங்க.
ஆ அது சிறப்பு, உரிமை,
அதுதான் பண்ணணும்.
எதிர்கட்சி ஆக்கிட்டுனா நான் போராடிக்கிட்டே இருப்பேன்.
ரொம்ப சரி,
செம்மணிக்கு நான் முன்னாடி வந்து போராடுவேன்.
போராடி இருப்பீங்க.
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம், உங்களை எதிர்கட்சி ஆக்குறதுக்கு தான் அவரையும் இவரையும் கூப்பிடுறோம், வரமாட்டுறாரு.
ம் ம் பத்தியா தம்பி?
அதாவது பாத்தீங்களா எப்படி பிளான் போடுறாருன்னு?
ஆ
அண்ணே, நாங்க தனிச்சு நிக்கிறதுக்கு காரணமே நீங்க சொல்றது போல தலைவரினுடைய கனவை நாங்க நிறைவேற்றணும், அடுத்த தலைமுறை வந்து எழுந்து வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும், இந்த செம்மணியில் நடந்திருக்கக்கூடிய கொடூரம் போன்ற விஷயங்களை முன்வைத்து சர்வதேச சமூகத்தின் கவனத்தை திருப்பணும், அங்கு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொன்னா நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், naam tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு உறுதியா நாங்க வந்து சொல்றோம்.
ம் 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 ம்
இது வந்து இந்த திராவிட மாடல் அரசுகள் ஒருபோதும் நீங்க சொல்றது மாதிரி செய்யாது.
கே கேட்குறவங்க யோசிக்கிட்டோம். ம் ம் சரி, இருக்கட்டும், நல்லது. இப்போ அடுத்தது வந்து
அந்த அடுத்து போறதுக்கு முன்னாடி ஐயா ramadoss ஐயாவுடைய பிறந்த நாள் இன்று.
ஆமாம்
பாமகவின் ஒரிஜினல் ஓஜி நிறுவனர், அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
ம் வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். எண்பத்தி ஏழுகளில் அவர் செய்த ஒரு மிக பெரும் புரட்சி தமிழ்நாடு மறந்துருக்காது. ஒரு பக்கம் வேற மாதிரி விமர்சனம் அன்னைக்கு இருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு இனம் அதில் வந்து கிட்டத்தட்ட பல சாதிகள் நன்மை அடைஞ்சது. அவருடைய ஒரு ஒத்த போராட்டத்தில் தீவிரமாக இருந்தார். அதெல்லாம் மறக்க முடியாது, யாரும் மறக்கவும் கூடாது. இடஒதுக்கீடு இந்த மாதிரி அரசியல் எல்லாம் பேசக்கூடிய எந்த ஒரு சாதிய அமைப்பாக இருந்தாலும் சரி, மருத்துவர் ramadoss அவர்களை வந்து புறம் தள்ளிவிட்டு ஒரு அரசியலை இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் செய்ய முடியாது. நிறைய பேர் சொன்னாங்க, இதுக்காக போராடினவர், இதுக்காக பண்ணவர், போனவர்லாம் தந்தை அது இதுன்னு வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ramadoss அவர்களை தமிழ்நாட்டினுடைய தந்தை அப்படின்னு கூட சொல்லி கொண்டாடுறதுக்கு
சமூக நீதியின் தந்தைன்னு கூட வச்சுக்கலாம். ம்
சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். யார் யாருக்கோ இல்லாதவங்களுக்கெல்லாம் தந்தைன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செய்தவரை தந்தைன்னு சொல்றது தப்பு இல்லை.
ம்
அந்த அந்த தந்தைன்னு சொல்லியே நம்ம வாழ்த்து தெரிவிச்சிடறோம்.
நான்
ராவணா சார்பாக,
சமூக நீதியின் தந்தை ஐயா ramadoss அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்து.
சமூக நீதியின் தந்தை, ஆமா
அதிமுக சார்பாக, நான் திமுக
ஆமா,
அண்ணே, சமூக நீதியின் தந்தை மதிப்புக்குரிய ஐயா ramadoss அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற கட்சியின் சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்பாக. ம் ம் என்னப்பா நீங்க vijay ஆ ஸ்கிரிப்ட் ஒன்றும் வரலையா?
ஸ்கிரிப்ட் இன்னும் வரல சார், ஸ்கிரிப்ட் இன்னும் வரல, வரட்டும்.
பார்த்து பார்த்து தான் படிப்பீங்களா? திருந்தவே மாட்டீங்களா? அவங்க
இல்ல எங்க எங்களுக்கு வந்து வியூக வகுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் செய்வோம்.
பனையூர் பங்களா விட்டு வெளியே வர மாட்டீங்க.
என்ன என்ன எங்களுக்கு வரல சார், இப்பதானே வெளியே வந்தோம்.
ஆ
எங்களுக்கு ஒரு அலுவலகம் போட்டிருக்கோம், அங்க எப்படி எல்லாம் வேலை செய்யணும்ன்றத கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
டைமர் எல்லாம் போட்டாச்சு.
ஏப்பா
அந்த டைமர்ல
இத்தனை நாள்
எனக்கு ஒரு
vijay வந்த உடனே முதலமைச்சர் ஆன உடனே.
ஹலோ தம்பி, ஏ அதுக்குன்னு வந்து மாலை வணக்கம்னு கூட சொல்றதுக்கு இல்லாம மாலை வள வழக்கணும்னு சொல்லி
அண்ணே அண்ணே ஒரே நிமிஷம், எனக்கு ஒரு சந்தேகம் இப்ப மாட்டினான் தம்பி, நம்ம கேட்டுருவோம்.
vijay கட்சி ஆ
என்னன்னா, கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஈவேரா நாயக்கரை வச்சிருக்காங்க. அவரு ஒரு பெரிய மூட நம்பிக்கை எதிர்ப்பாளர், என்ன ஆமா கடவுள் மறுப்பாளர்.
அப்படின்னு சொல்றாங்க இவங்க. சரி ஆ ம்
அவரை வச்சுக்கிட்டு இவங்க போடுற பூஜை என்ன? ஒரு மழை வருதுன்னு ஒரு நாடகம் போ
தம்பி தேங்காய் நாலு வெத்தலையை வச்சுட்டு சுத்திட்டு ஏய் நல்லா இருக்கு இவங்க பெரிய ஆ
டேய் ஏண்டா மூட நம்பிக்கையினுடைய மொத்த உருவமா இருக்கிறீங்க.
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன் நான் இப்ப என்ன கேக்குறேன் தேங்காயை வச்சு சுத்துனாங்க, மழை நின்று தின்னு தேங்காயையும் வாங்க இதையும் வச்சு சுத்துனாங்க.
தலைவருக்கு தெரியாது
ம் ம் சரி விடு, தேங்காயை வச்சுக்கிட்டு தண்ணி இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறீங்களா?
வெள்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமா
அப்புறம் அதே தேங்காயை வச்சு மழை நிற்கணும், ஏன் நிற்காது?
பாயிண்ட்.
கரெக்ட் பாயிண்ட் இல்லை. உங்களுக்கு சார்பா நான் பேசிட்டு மாதிரி கை கொடுத்துக்கோ ரெண்டு பேரும். எப்படி பத்தியா?
பாருங்க, மறைமுக கூட்டணி எங்களுக்கு தெரியும்,
மறைமுக கூட்டணியா கூட்டணியா அதான் கூப்பிட்டா வர மாட்டீங்களா?
ஆ
நீங்க தான் திட்டமிட்டு இவரை இறக்கிருக்கீங்கன்னு இப்ப உறுதியாயிடுச்சு.
பொய் பொய்
அப்படியா?
ஆமா
பொய் பொய் பொய்.
இப்ப அடுத்ததா வந்து என்ன நான் சொன்னல, மலையை உருட்டிட்டு போறது, கிட்னி திருட்டு, தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்கணும்.
ஆமா ஆமா
இந்நேரம் வந்து பெரிய இந்த சமூக ஆர்வலர்கள், சோசியல் ஒர்க்கரா இவங்கெல்லாம் வந்து வீதியில இறங்கி பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்துக்கணும்.
ம் சோசியல் ஒர்க்கர்ஸ்.
எங்க சோசியல் ஒர்க்கர் தான் கொலை பண்றீங்க.
ஒருத்தர் கூட இது வரைக்கும் வெளியில வரல. ஏன்னா கிட்னி திருட்டு வந்து இந்த யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரவன் எம்எல்ஏ இருக்கிறார்ல திமுக, அவருடையது தனலட்சுமி மருத்துவ குழுமம்.
கல்லூரி மருத்துவமனை
அங்கதான் புரோக்கரை வச்சுட்டு இந்த வேலைக்கு.
இல்லை, இவ்வளவு நாள் திமுக காரங்கெல்லாம் லேண்டு புரோக்கரா இருந்தாங்க, வீட்டு புரோக்கரா இருந்தாங்க, இது ஓட்டுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு ஆள் கூட்டு போற புரோக்கரா இருந்தாங்க, அந்த வேலையெல்லாம் இருந்தாங்க.
பல புரோக்கர்களா இருந்திருப்பாங்க.
அந்த புரோக்கரோட சேர்த்து இப்ப கிட்னி தேடுற புரோக்கரு.
எங்க ஆளை பத்தி எங்க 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 கட்சியை பத்தி இப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் வன்மையா கண்டிக்கிறேன்,
இல்ல, அதுதான் கேட்கிறேன் அதுதான் கேட்கிறேன்
அண்ணே
வன்மையா கண்டிக்கிறேன்.
நடந்ததை தானங்க பேசுறோம்.
அதெல்லாம் நான் இதில் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அண்ணே உங்க கட்சியோட வண்டாவளத்தெல்லாம் ஒருத்தர் தண்டவாளத்துல ஏத்திட்டு உங்க கட்சிக்குள்ளேயே இருக்காரு.
இதில் யார் அது?
எங்க ஐயா மதிப்புக்குரிய அப்பாவு
அப்பாவா? என்ன பேசினாரு
சபாநாயகர்
சபாநாயகர்.
அவரு? என்ன தம்பி, நான் மூக்க அழகிரி பிள்ளை சொன்ன மாதிரி தான் ஓசி சோறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் என்னன்னு சொல்றது, யோக்கியமான மனுஷனா நேற்று பேசுனதே இன்னைக்கும் பேசணும்.
ஏன் அதாவது ஆனா யோக்கியமா இருக்கிற காலகட்டத்தில் பேசுனது இருக்குல்லண்ணே, அது எப்பவுமே கலைஞர் கருணாநிதி தமிழகத்தில் நடந்திருக்கிற எல்லா கலவரங்களுக்கும் காரணம் அவர்தான்.
ம் என்ன பேசினார் அவரு? ம் ம்
மாஞ்சோலை மரண
தாமிரபரணி ஆத்துல நடந்த அந்த பதினேழு பேர் படுகொலை
அது அதுக்கெல்லாமே திட்டம் போட்டு பிளான் பண்ணி அவர் தான் பண்ணாரு, செஞ்சாரு.
கருணாநிதி தான் செஞ்சாரு. சொன்னது யாரு?
அப்பா
எந்த அப்பாவும்?
சபாநாயகர்
ஆ அப்படி வா அப்படி வா.
சபாநாயகர் அப்பாவு.
அன்னைக்கு அவர் congress ல இருந்தாரு சொன்னாரு.
எங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வெக்கமான சூடு சோரணை இருந்தா உங்க கட்சியினோட உங்க கட்சி திமுக இல்ல, அதனால கேக்குறேன்.
என்ன கேட்குறீங்க? ஓ திமுக, சரி. ம், நல்லா கேளு தம்பி.
அதாவது உங்க கட்சி கட்சி தலைவரை கொலை செய்யறதுக்கு முயற்சி செஞ்ச ஆளு ஏவா வேலு, அவரை கூப்பிட்டு எந்த இடத்துல வச்சு அழகு பாக்குறீங்க?
ஆ கேளுங்க. ஆ ம், எங்களுக்கு அதெல்லாம் மான ரோசம் எதுவும் இல்லை தம்பி. இன்னைக்கு நேத்தா என்னை எவ்வளோ துப்புனாலும் சரி, எவ்வளோ துப்புனாலும்
என்ன சட்டமன்றத்துல வந்து ஏ எகிரி போய் அடிக்க போன சேகர் பாபுக்கு இன்னைக்கு மந்திரி பதவி கொடுத்து கிச்சன் கேபினெட்டோட ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க.
ஆ, எந்த அழகு பாக்குறீங்க?
கிச்சன் கேபினெட்டோட சொல்றேன்டா.
நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன் தம்பி.
ம்
அதுக்கு இனிமே கிச்சன் கேபினட் இந்த நிகழ்ச்சியிலிருந்து பெயர் மாற்றம் செய்யப்படுது, ராஜமாதா.
ஆ ஆ
ம் ராஜமாதா அரசியல் இருக்கிறவங்க.
ஆ
எப்படி
சரி, இந்த மாதிரி தான் அப்பா வந்து அன்னைக்கு சொல்றாரு, இந்த இந்த சம்பவத்துல தாமிரபரணி படுகொலை விஷயத்துல விசாரணை வேணும், அந்த கலெக்டரையும் டிஜி டிஐஜி மாத்தணும்னு நான் சொல்றோம், கோரிக்கை வைக்கிறோம்.
ம் ம்
இந்த கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் மாத்தணும்னா அவங்க சாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா மாறிடும்.
ம் ஆ
ரொம்ப சின்ன புத்தி இந்த மனுஷனுக்கு.
ஆ
உலகத்துல இப்படி ஒரு சின்ன புத்தி ஆள் இருந்திருப்பாரு. யார சொன்னது யாரு?
கலைஞரை அப்பாவு சபாநாயகர் திமுக.
சக் சக்கர நாற்காலியின் சதிகாரன் கருணாநிதினு பேசினவர் அவங்க கட்சிக்காரன், அவங்க கட்சியில இருந்துகிட்டு ச சக்கர நாற்காலியின் சதிகாரன் கருணாநிதினு பேசினவரே கூப்பிட்டு கட்சியில மாணவரணி பொறுப்பு கொடுக்குறீங்க.
சபாநாயகர்லாம் சேர்த்து சொல்லாத தம்பி. அப்ப சபா நோட்டீஸ்
தம்பி தம்பி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா தம்பி?
அரசியல் அதெல்லாம் சாதாரண திட்டு.
யார சொல்றீங்க நீங்க?
வெளியில இருந்துகிட்டு
ஏழு தம்பி.
ராஜீவ் காந்திய ராஜீவ் காந்தி அவங்க கட்சியில இருந்து வந்தவரை கூப்பிட்டு நீங்க வந்து ச சக்கர நாற்காலியின் சதிகாரன் கருணாநிதினு சொல்லி ஆஹ் naam tamilar கட்சியில இருக்கும்போது விமர்சனம் பண்ணவர்.
ஆ திரு திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க, என்ன வசனம் தம்பி? என் கட்சியில வரலாறு முழுக்க என்னை துப்பணம் தான் உட்காந்துக்கிறான் அதிகாரத்துல.
ஏ ஐயா வைகோ திட்டலையா?
நான் அதெல்லாம் பாக்குறதுல தொடச்சிக்கிறேன்.
ஏன் வைகோவை விட இருங்க, வைகோவை விட தம்பி ஒருத்தன் வந்து திட்டிட முடியும்.
உங்களுக்கு ஏன் கஷ்டம்? ஆ சொல்லு, என்ன சொல்லு.
அவர் என்னென்னமோலாம் வா
வைகோ விடுங்க, சின்ன அவர் சின்னவர், அது சில்லறாது. பெரியார்னு சொல்றாருல ராமசாமி நாயக்கர் பெரியவர், எவ்வளவு எங்களை கழுவி ஊத்தி இருக்கிறாரு, என்ன மானக்கேடாலாம் கேட்டிருக்கிறாரு.
அவரே தூக்கி நாங்க கொண்டாடலையாங்கிறீங்க.
ஆமா, திருட்டுக்குள்ள ஒருத்தன் வந்து எட்டி பார்த்தான் என் பெட்ரூம்ல, இப்படிலாம் என்னை திட்டி இருக்கிறாரு எங்க எங்க அண்ணாவை. இவ்வளவு மானக்கேடா என்னை கேட்டு எப்ப பாரு கட்சி வரைக்கும் எங்க கட்சி பேரே சொன்னதில்லை அந்த மனுஷன். தண்ணி துணி பசங்க, தண்ணி துணி பசங்க.
அதனாலதான் நாங்க வந்து எங்க படத்துல வந்து நாங்க இப்ப ஈவே ராமசாமி நாயக்கரை நாங்க போடுறது இல்லை தெரியுமில.
ஆ
அண்ணா இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காருன்னு சொல்லி தான் நாங்க படத்துல போடுறது இல்லை.
எதில் போடுறது இல்லை,
நாங்க இது பதாகை இதுல எல்லாம் அவரெல்லாம் வைக்கிறது இல்லை.
பின்னாடி வைக்கிற ஸ்டாம்ப்ல வந்து அவர் வைக்கிறது இல்லை.
வைக்கிறது இல்லை. ஏன்னா இப்ப
ஆஹ் ஏன்னா நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க மானம் கெட்டு போய்.
தம்பி நான் தான் சொல்லிட்டு என்னை எவ்வளோ துப்புனாலும் நான் தொடச்சிக்குவேன். என் என் பேக்ரவுண்டு அந்த மாதிரி இல்லை.
இல்ல அந்த வீட்டுல போய் மாட்டிக்கிட்டீங்க பாருங்க.
நீ தான் மாட்டிருக்கிற.
மானக்கேட பெரியார இவ்வளோ சொன்ன பிற்பாடு எங்க தந்தைன்னு நாங்கள் தூக்கி வச்சு சுத்துறோமே, அப்போவே நாங்கள் செத்து போயிட்டோம் பாதி.
ஆமா புரியுது.
இதுக்கு மேல நீங்க என்ன தோண்டி போச்சான்னா இது பண்ணான்னா ம்
ஆனா உங்க பி டீமா இருக்கிறதுனாலதான் தமிழக வெற்றி கழகம் ஈவேரா நாயக்கரை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுலயே தெரியுது நீங்க ரெண்டு பேரும் பி டீம்னு.
இல்லை தம்பி, நானும் பார்த்து பார்த்து படிக்கிற மாதிரி தான் அவரும் பார்த்து பார்த்து படிச்சுங்கிறாரு விஜய்க்கு.
கரெக்ட் கரெக்ட்.
என்ன தம்பி, ஏய் என்னை பார்த்து காப்பி அடி காப்பி அடி.
ஒரு ஒற்றுமையிட கை கொடுத்துக்குங்க.